துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போ நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கை கூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி.
என்ன எவ்வளவு இடம் இருக்கு, அங்க இருந்து எல்லாரும் வரணும். கொஞ்சம் விலகி நின்னுங்க. எல்லாரும் பார்க்கக்கூடியதுதான், எல்லாருக்குமே முருகன் காட்சி தருவார் அப்படின்னு நின்னுங்க. முண்டி அடிச்சுக்க வேண்டாம்.
கடல் அலை போல திரண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகளே, காவல்துறையினுடைய வார்த்தைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு மிக பணிவன்போடு கோவில் நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இந்த சூரசம்ஹார நிகழ்வை காண்பதற்காக பல்வேறு பட்டி தொட்டி மக்கள் எல்லாம் இங்கே கூடி நிற்கிறீர்கள், மகிழ்ச்சி. ஆனால் அந்த மட்டற்ற மகிழ்ச்சியோடு விழா நடப்பதற்கு எந்த இடையூறும் இல்லாமல் நீங்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த விழாவும் மிக சிறப்பாக நடைபெற வேண்டும்.
எல்லாரும் அங்க இருந்த இடத்துல இருந்தே பாருங்க, முண்டி அடிச்சுக்க வேண்டாம். செல்ஃபி எடுங்க, அப்படி இப்படி இருக்குன்னு செல்போனை தவற விட்டுட்டு கூட்டத்தை தர வேண்டாம். எல்லாருமே முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுப்பாரு, நல்லபடியா பாத்துக்குங்க. முண்டி அடிச்சுக்கிட்டு வரீங்க, எல்லாருக்குமே அங்க இருந்த இருந்த இடத்துலயே தெரிவாரு, சரிங்களா? கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. இளைஞர்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
தாரகாசுரன் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருக்கிறார். பக்த கோடிகள் நீங்கள் அவர்களுக்கு கொஞ்சம் வழிவிட்டு ஓரமாக நிற்கலாம். இங்கே மிக அற்புதமாக இந்த சம்ஹார காட்சியினை நாம் இன்னும் சில மணித்துளிகளில் காண உள்ளோம். இங்கே வான வேடிக்கை ஒரு பக்கம், மேலதாள முழங்கும் ஒரு பக்கம், மிக அற்புதமான ஒரு நிகழ்வு. கடல் அலைபோல நிறைந்த மக்கள் கூட்டம். இந்த நிகழ்வினை கண்டுதான் நான் விரதத்தை நிறைவு செய்வேன் என்று மிக ஆவலாக கோவில் முன்னால் காத்திருக்கக்கூடிய
சிறுவர்கள்லாம் கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. தம்பி கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. இந்த பக்தர்கள் கொஞ்சம் வழி விடுங்க. சூரர்கள் வர்றதுக்கு வழி விடுங்க. கம்பு விளையாண்டுட்டு வருவாங்க, கம்பு மேல பற்றாம இருக்கட்டும், கம்பு வேலை படாம இருக்கணும்.
முருகப்பெருமானது தவறாக நினைத்து விட்டார். ஏனென்றால் இவனுக்கு ஆணவம் அதிகம். ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் நூத்தி எட்டு யுகங்கள் ஆளக்கூடிய வரத்தை சிவபெருமான் இவருக்கு கொடுத்துள்ளார். அந்த ஆணவத்தோடுதான் இங்கு முருகப்பெருமானை அழிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் கூறிய அறிவுரை கேட்கவில்லை. ஏனால் வந்திருப்பது சிறியவன் தானே, பாலக வடிவில் இருக்கிறான், இவனால் நம்ம என்ன போகிறான்.
கொஞ்சம் இந்த வழி விட்டு நின்னுங்க. அந்த கோயில் முன்பகுதியில் நிற்கிறவங்க கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க, கொஞ்சம் ஓரமா நின்னுங்க.
ஆணவம்.
அந்த சூரபக்தன் போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. வழி இல்லாம கம்பு எதுவும் மேல பற்றாத அளவுக்கு கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க, கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. காவல்துறையினருக்கு உங்களோட ஒத்துழைப்பை கொடுங்க. உங்களோட உரிமைகள் மேல உங்க கவனம் இருக்கட்டும். உங்க பிள்ளைகள் எல்லாம் கூட்டிட்டு வந்திருப்பீங்க, அவங்க மேல கவனம் இருக்கட்டும். பாதுகாப்பா நின்னுங்க. பாதுகாப்பான முறையில சூரசம்ஹாரத்தை முடிச்சுட்டு நல்லபடியா எல்லாரும் வீட்டுக்கு போகணும். கொஞ்சம் வழி விட்டு எல்லாருக்குமே தெரியுற மாதிரி பாருங்க. எல்லாருமே முண்டி அடிச்சுட்டு வந்தாலும் அங்க அங்கதான் வரப்போறாரு முருகர். வந்து எல்லாருக்கும் காட்சி தர போறாரு. முண்டி அடிக்க வேண்டாம். இருந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. அங்கேயே நின்னுங்க, முண்டி அடிக்காதீங்க.
இங்கே சூரபதுமன் முருகப்பெருமான் மீது சண்டை இடுவதற்காக தன்னுடைய படைகளோடு அப்படியே அணிவகுத்து செல்லும் தான் நாம் இப்போது கண்டுபிடிக்கிறோம். இதில் பக்த கோடிகள் இந்த நிகழ்வு நடப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். நாம் உறுதுணை கொடுத்தால், ஒத்துழைப்போடு இருந்தால் மட்டும்தான் இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடக்கும். தடுப்பு கம்பிகளுக்கு ஒதுக்குகின்றீர்கள் என்றால் எல்லோரும் அந்த காட்சியை பார்ப்பதற்கு நன்றாக இருக்கும். ஆனால் தடுப்பு கம்பிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் இந்த சூரனார் கோயிலில் வருவதற்கும் போவதற்கும் இடையூறாக இருக்கிறது. ஆன்மீக பெரியோர்களே, பக்த கோடிகளே, புண்ணியம் செய்த பூமி நம் பூமி, எல்லா வளங்களும் நிறைந்த ஒரு பூமி, சிவபெருமானே அருள் புரிந்த ஒரு பூமி, முருகப்பெருமான் நமக்காகவே இந்த பகுதியில் வந்து வீற்றிருக்கிறார். நாமெல்லாம் புண்ணியம் செய்தவர்கள். அப்படிப்பட்ட நம்ம இந்த பக்த கோடிகள் இந்த விழா நடப்பதற்கும் இடையூறு இல்லாமல் ஓரமாக நின்று இந்த நிகழ்வினை, இந்த அருள் கருணை கொடையினை நாம் இங்கெல்லாம் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே ஆணவத்தோடும் தங்கத்தோடும் மாயையோடு இருக்கக்கூடிய அசுரர்களை எம்பெருமான் முருகப்பெருமான் தன்னுடைய வேலால் வதம் செய்யக்கூடிய அந்த நிகழ்வினை நாமெல்லாம் இங்கே கொண்டிருக்கிறோம். அப்படி
இந்த மக்கள் கொஞ்சம் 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 வழி விடுங்க. அந்த இருந்த இடத்துல பாருங்கம்மா, அப்படி முண்டி அடிக்காதீங்க, வழி விட்டு இருங்க. இங்க வந்துதான் வதம் நடக்கும். நீங்க கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க, ஓரமா நின்னுங்க, ஓரமா வழி விட்டு நின்னுங்க. எப்படி நின்னுங்க அப்படி நின்னுங்க. இங்க வந்துதான் கோயில் முன்னாடி வந்துதான் சூரசம்ஹார நிகழ்வு நடக்கும். கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க, கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க, கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. கோயில் முன்புதான் சூரசம்ஹார நிகழ்வு நடைபெறும். அதனால பக்தர்கள் எல்லாருமே வழி விட்டு அந்த கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க.
பக்த கோடிகளுக்கு.
ஒரு அன்பான வேண்டுகோள், கோவில் முன்னால் இருக்கக்கூடிய பக்த கோடிகள் அந்த தடுப்பு கம்பிகளுக்கு வெளிப்பக்கமாக நில்லுங்கள், உள்ளே செல்லாதீர்கள். கொஞ்சம் வழிவிட்டு நின்றால் நன்றாக இருக்கும். எல்லோரும் நாம் அப்போதான் இந்த சூரசம்ஹார காட்சியினை கண்டு மகிழ முடியும். காவல்துறை அன்பர்களுக்கும் கோவில் நிர்வாகத்தாருக்கும் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே இந்த விழா சிறக்கும். இதை நம்ம ஒவ்வொருடைய கடமையாக நினைத்துக் கொண்டு ஆன்மீக பெரியவர்கள், குழந்தைகள், சிறியவர்கள், பெரியவர்கள், சாதோர் பெருமக்கள் அத்துணை பேரும் கொஞ்சம் ஓரமாக வழிவிட்டு நின்றால் மிக சிறப்பாக இருக்கும். எல்லா ஆண்டை விட இந்த ஆண்டு மிக கூட்டம் அதிகம் தான். அத்தனை திருச்சிக்குள்ள ஊரு நம்ம ஊரு இங்கே அங்கே எப்படி ஆஹ் பலவிதமாக இங்கே கடலாக செல்வதோ அங்கும். ஆனால் அந்த மிக மிக சிறப்பாக என்பது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. காவல்துறைக்கு மட்டும் அந்த கடமை அல்ல, நம்மை போன்ற பக்த கோடிகளுக்கும் அது பெரும் கடமை. ஆ, ஏனென்றால் நம்முடைய பக்த கோடிகள் கொஞ்சம் ஓரமாக வழிவிட்டு நின்றால் நன்றாக இருக்கும். இங்கே சூரனாதியினுடைய வதக்காட்சியினை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறோம். ஆம், நாளெல்லாம் இந்த கோவில் முன்னால் கூடியிருக்கிறோம். எப்படி அந்த வேலினுடைய நாமத்தை பார்த்தோம் என்றால், முனை பகுதி கூர்மையாகவும் நடுப்பகுதி கொஞ்சம் விசாலமாகவும்
சூரன் வர வேண்டி இருக்கு. எல்லாரோட வழியை மறிச்சீங்கன்னா சூரன் அங்கேயே தங்கி நிற்கிறார். கொஞ்சம் வழி விட்டாதான் அவர் வருவாங்க. கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. தெற்கு பகுதியில கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. பொதுமக்கள் தங்களது உடைமைகளால கொஞ்சம் கவனமா இருங்க. அழைத்து வந்த சிறுவர் சிறுமிகளை பாதுகாப்பா பார்த்துக்கோங்க. பாதுகாப்பான முறையில் நின்னுங்க. கொஞ்சம் தெற்கு பகுதியில கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. அதாவது அந்த சூரன் வரிசையில நிற்காரு, நீங்க எல்லாரும் மறைச்சிக்கிட்டீங்கன்னா அவர் எப்படி வருவாரு? கொஞ்சம் வழி விடுங்க. கம்பு எதுவும் மேல பற்றாம இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. கொஞ்சம் சூரன் வராரு, கொஞ்சம் வழி விடுங்க. கம்பு எதுவும் மேல பற்றாம பொதுமக்கள் உங்களை பாதுகாப்பு காண்டிதான் காவல்துறை அறிவுறுத்தி கொடுத்துருக்கோம். அதை கேளுங்க. கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க.
காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே பக்த கோடிகள் அதற்கு இடம் கொடுக்காமல் கொஞ்சம் ஓரமாக நின்றால் நன்றாக இருக்கும்.
பொதுமக்கள் தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க.
கருணை கடலவன் அன்பை மட்டுமே பொழியக்கூடிய அருட்கடல் இந்த முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலோ நமக்கு ஞானத்தையும் அறிவையும் ஒளியையும் தரக்கூடியது. அந்த கூர்மையான ஞான வேலை பராசக்தி வேல்நகை அணிந்தவரை கொடுக்கிறார்கள். அது சக்தியையும் கொடுத்து ஞானத்தையும் ஒளியூட்டக்கூடிய அந்த வேல். அதனால்தான் அந்த வேல் தத்துவமானது கூட இடைப்பகுதி கூர்மையாகவும் நடுப்பகுதி விசாலமாக அகலமாக இருக்கும். நடு இந்த அறிவால் ஞானத்தால் அறியாமை இருளையும் ஆணவத்தையும் கன்மத்தையும் மாயையையும் அழிக்க வேண்டும் என்பதே இதனுடைய நோக்கம். அதுதான் இந்த சூரசம்ஹார நிகழ்வு ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும் பொழுது பாலோடு இறங்கி இங்கே முருகப்பெருமானை பாரா சூரனே என்று எண்ணி நகையாடி
சின்ன வயசுல இருக்கும் சிறுவர் சிறுமியரை பாதுகாப்பா பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இடம் விட்டு நில்லுங்க. இளைஞர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இளைஞர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. உங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. இந்த இடத்துல தான் சூரசம்ஹாரம் நடக்க போகுது. கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. எல்லாருமே அப்படி வந்தீங்கன்னா ஒன்றும் பார்க்க முடியாது. எல்லாருமே அந்த காட்சியை பார்க்க தான் வந்திருக்கோம். கொஞ்சம் எல்லாரும் பொறுமையா நின்று
இந்த காட்சியினை பக்த கோடிகள் எந்த இடையூறும் இல்லாமல் நம் மனதில் இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை என்ற மேலதாள ஓசையோடு வான வேடிக்கையோடு மிக அற்புதமாக இந்த நடைபெற உள்ளது. முருகப்பெருமான் பல மணித்துளிகளில் இங்கே சூரனை வதம் செய்ய போகிறார். அவருடைய வரவை அற்புதமான
பொதுமக்கள் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. ஒரு ஒரு ஆளுக்கு கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. பொதுமக்கள் வழி விட்டு நில்லுங்க. இந்த சூரபத்மன் வராப்ப கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. இது தடுத்து
நம் மனதில் இருக்கக்கூடிய கன்மத்தை அழிக்க வேண்டும் என்பதுதான் இதை நாம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா மூலமாக
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. முருகப்பெருமானை தரிசிங்க. கொஞ்சம் வழி விடுங்க. சூரன் போன சூரன் திரும்பி இங்க வரணும். அதுக்கு தேவையான வழி விடுங்க. உங்களை உடமையை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா நகை நம்ம போட்டு வந்து நம்ம நல்லபடியா வந்தோம், நல்லபடியா வீட்டுக்கு போனோம். சூரசம்ஹார நிகழ்ச்சி முடிச்சு அதுக்கு முழு உத்தரவு ஒத்துழைப்பு கொடுங்க. காவல்துறையோட அறிவுரை கேட்டுக்கோங்க. கேட்டு அதன்படி நடந்துக்கோங்க. கொஞ்சம் வழி விடுங்க. அங்கிருந்து சூரபத்மன் திரும்பி வருவாப்ல. அதுக்கு போதுமான வழி விட்டு அதை
O V M T V YouTube channel,
இங்கே சிங்கமுகன் முருகப்பெருமானோடு சண்டையிடுவதற்கு மிக ஆவேசமாக சென்று விட்டான்.
Karal T V local channel, O V M T V YouTube channel.
அந்த வேலினுடைய மகத்துவம் அவனுக்கு தெரியவில்லை.
யூடியூப்ல அடிச்சு பாருங்க, வரும்.
வேல் என்றால் வெற்றியை குறிப்பது. இந்த வேல் என்பது ஞானத்தை குறிப்பது, அறிவை உணர்த்துவது. அசுரர்களுக்கு அறிவில்லை என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு நிகழ்வுதான். ஆணவம் அவர்களுடைய அறிவாற்றலை இங்கே மறைக்கிறது, அவர்கள் படித்த வித்தைகளை மறைக்கிறது. எதிரில் நிற்பவன் இறைவன் என்பதை மறந்து அறியாமையினால் அவரோடு சண்டையிடுவதற்காக மிக ஆவேசமாக சென்று கொண்டிருக்கிறார் இங்கே சிங்கமுகாசுரன்.
பக்த கோடிகள் கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. பக்த கோடிகள் கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. சூரபத்மன் சிங்கமுக சூரன் தெற்கு நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க.
அதனால போதுமான இடம் கொடுத்து அவங்கள வர வைங்க. கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் இங்க வரணும். சப்பரம் வரதுமான போதுமான இடம் கொடுங்க. காவல்துறைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுங்க. உங்களை உடைமைகளெல்லாம் பாதுகாத்துக்கங்க. சிறுவர் சிறுமியெல்லாம் கூட இருந்து பாத்துக்கங்க. கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. இந்த சிங்க சிங்கமுகாசுரன் வந்துகிட்டு இருக்காங்க தெற்கு நோக்கி. கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. கொஞ்சம் ஓரமா நின்னுங்க.
அவருடைய ஆணவத்தை இங்கே அறிய போகிறார். நாம் கோவில் முன்னால் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த சிங்கமுகசுரனுடைய ஆணவத்தை இங்கே முருகப்பெருமானுடைய இந்த ஞான வேலானது இன்னும் சில நொடி பொழுதில் இங்கே அழிக்க உள்ளது. ஆம், வாவா என்று சண்டைக்கு அழைக்கக்கூடிய அந்த சிங்கமுகனை இன்னும் சில நொடி பொழுதில் முருகப்பெருமானுடைய ஞான வேலானது கொன்று குவிக்க போகிறது, அழிக்க போகிறது. அந்த காட்சியை தான் நாம் காண போகிறோம். அற்புதமான ஒரு காட்சி. நாம் இந்த பலத்தோடு இருக்கக்கூடிய சிங்கமுகசுரனை இந்த காட்சியை கண்ணார கண்டு கொண்டிருக்கிறோம். ஆம், இங்கே சிங்கமுகசுரன் அழிந்தான், அழிந்தான், அழிந்தான். தங்கமரம் அழிந்தது, தங்கமரம் அழிந்தது. நாம் வணங்க இருக்கக்கூடிய இந்த தெய்வத்தையும் நாம் அழிக்க வேண்டும். இதுவே இந்த
வழி
தங்கமரமாய் இருக்கக்கூடிய
வழி விட்டு நின்னுங்க. வழி விட்டு நின்னுங்க.
அழித்து வீழ்த்தியது. அந்த காட்சியை தான்
அங்கிருந்து முருகன் வரணும். இந்த வண்டி வர்றதுக்கான வழி விடுங்க. சப்பா வரக்கூடிய வழியை விடுங்க. பொதுமக்கள் வழி விட்டு நின்னுங்க. சப்பா இப்ப அங்கிருந்து வரும். எல்லாரும் சப்பா வர்றதுக்கான வழியை விடுங்க. இந்த பக்கத்துல நிக்கிறவங்க எல்லாம் அந்த பக்கம் மாறிக்கோங்க. சப்பரம் வடக்கிருந்து தெற்கு நோக்கி வரும். அதனால அங்க இருக்க எல்லாருமே கொஞ்சம் தெற்கு பக்கமா மூவ் பண்ணி போயிருங்க. அங்க நிக்காதீங்க. சப்பரம் வர்றதுக்கான வழியை விடுங்க. கொஞ்சம் அங்க போயிருங்க. போங்க, அங்க போயிருங்க. அங்க நிக்காதீங்க. போங்க, அப்படி போகணும். இல்ல ஓரமா நின்றுங்க. ஓரமா நின்றுங்க. அந்த பக்கம் அந்த பேருங்க, அந்த தடுப்பு அங்கிட்டு போய் ஓரமா நின்னுங்க. சப்பரம் வர்றதுக்கான இடம் வேணும். கொஞ்சம் வழி கொடுங்க.
வசதியாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் எப்படி இந்த நிகழ்வை காண முடியும்? அதை சற்று உணர்ந்து பாருங்கள். காவல்துறை அன்பர்களுக்கு ஒத்துழைப்பு ஆடிக்கொண்டு வருகிறார்.
மாவட்ட காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
முருகப்பெருமானை சண்டைக்கு வா என்று அழைத்துக் கொண்டு மிக ஒய்யாரமாக ஆடிக்கொண்டு சண்டையிடுவதற்காக மிக ஆவேசமாக நெஞ்சை நிமிர்த்துக் கொண்டு ஆணவ செருக்கோடு இருக்கிறார்.
தான் நாம் கோவில் முன்னால் கண்டு கொண்டிருக்கிறோம். முதல் அழிவது மாயமனம், இரண்டாவது அழிவது கந்தமனம்.
அங்கிருந்து சப்பரம் தெற்கு நோக்கி வருமா? தெற்க சப்பரம் வர வரைக்கும் இடம் இருக்கிறோம். கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. கிழக்கு பகுதியில கொஞ்சம் கொஞ்சம் நெருங்கி நில்லுங்க. மேற்கு பகுதியில கொஞ்சம் நெருங்கி நில்லுங்க. சப்பரம் தெற்கு வரைக்கும் வரணும். கொஞ்சம்
சூரபதுமன், இந்த சூரபதுமன் ஆணவத்தினுடைய அடையாளம். ஆம், இங்கே அந்த ஆணவத்தை அவ்வளவு சீக்கிரமாக எளிதில் அழிக்க முடியாது. ஆம், இவனும் பல மாயையை பார்க்கிறோம். ஆம், வாடா சிறுவனை என்று வம்பு கிழுத்து முருகப்பெருமானோடு சண்டையிடுவதற்காக இங்கே சூரபதுமன் இங்கே சென்று கொண்டிருக்கிறார். ஆம், இந்த அற்புத காட்சியை காண்பதற்கு ஆவலாக இருக்கக்கூடிய பக்தர்கள் இங்கே முருகப்பெருமானுடைய வேல் வருவதற்கும் சூரன் வருவதற்கும் கொஞ்சம் வழிவிட்டு கோவில் முன்னால் இருக்கக்கூடிய பக்தர்களும் கொஞ்சம் வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அற்புதமான இந்த காட்சியை காண்பதற்காக பல ஊர்களில் இருந்து விரதமிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகளே, இந்த அற்புதமான இந்த காட்சியை காண வேண்டும். அனைவரும் முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும். இனியவன் முருகன், எல்லோருக்கும் இனியவன் முருகன். அவன் வேல் எப்போது நமக்கு ஞானத்தையும் அருளையும் தரக்கூடியது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய இந்த அற்புத காட்சியை காண்பதற்காக நாம் எல்லாம் இங்கே கூடிக்கொண்டிருக்கிறோம். இதில் காவல்துறை அன்பர்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தால் மிக நன்றாக இருக்கும்.
வழியில யாரும் நிக்க வேண்டாம். கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. சப்பரம் ஏறதுக்கு போதுமான இடம் வேணும். வழியில நின்று யாரும் பார்க்காதீங்க. ஓரமா நின்னுங்க. இளைஞர்கள் கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. அண்ணாச்சி கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. பாட்டிமா கொஞ்சம் அண்ணா அவ்வளவு வேணும் இடம் இருக்கு. எல்லாருமே முருகன் இங்க தான் வரப்போறாரு. கொஞ்சம் வழி நின்னுங்க. அவ்வளவு இடம் இருக்கு. கொஞ்சம் பின்னாடி போங்க. கொஞ்சம் இப்படிதான் முருகன் வரப்போறாரு. கொஞ்சம் வழி விடுங்க. அம்மா கொஞ்சம் வழி விட்டு போங்க. அந்த இடம் இடம் இருக்கு பாருங்க. அங்க போங்கம்மா, அங்க போங்க. கொஞ்சம் கிழக்கு கொஞ்சம் கிழக்கு தள்ளி போங்க. கிழக்கு தள்ளி போங்க. அம்மா சப்பரம் வரணும்.
இங்கே பக்த கோடிகளுடைய அரோகரா கோஷத்தோடு மேலதாள இசையோடு இங்கே சிகர நிகழ்வாக இங்கே சூரபதுமனுடைய அந்த வதம் நிகழப்போகிறது. முருகப்பெருமானுடைய சண்டையிடுவதற்கு சூரனும் மிக ஆவேசமாக இங்கும் அங்குமாக நடந்து
அந்த கோயில் மேடு கொஞ்சம் கூட்டமா போடாம கொஞ்சம் வழி விடுங்க. அந்த இடத்துல சப்பரம் வரணும். கொஞ்சம் ஓரமா போங்க. அவ்வளவு இடம் இருக்கு. கிழக்கு கொஞ்சம் போங்க. சரிங்க, கொஞ்சம்
பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள். கோயில் வாசல் முன்பு சப்பரம் வர இருப்பதால் வாசல் முன்பு நிற்கும் பொதுமக்கள் விலகி நிற்குமாறு நிர்வாகத்தின் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். கோயில் வாசல் முன்பு நிற்கும் தாய்மார்கள் விலகி நிற்குமாறு காவல்துறை சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த தெற்கு கொஞ்சம் இடம் விடுங்க. தெற்கு பகுதி வரைக்கும் முருகன் வந்துட்டு வருவாரு. அதுக்கான சப்பரம் வர்றதுக்கான வழியை நீங்க தான் கொடுக்கணும். கொஞ்சம் வழி விட்டு இந்த கிழக்கு பக்கம் ஓரமா நிக்கலாம், மேற்கு பக்கம் ஓரமா நிக்கலாம். எல்லாருமே மொத்தமா சென்டர்ல நின்னீங்கன்னா அங்க வர முடியாது. தெற்கு வரைக்கும் வந்துட்டு அதுக்கு அடுத்து அங்க கோயில் பக்கம் வருவாங்க. அதுக்கான இடத்தை கொடுங்க. கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க.
மிக அற்புதமாக இங்கே சூரபதுமனுடைய வரத்தை காண உள்ளோம். பக்த கோடிகளுடைய அரோகரா கோஷத்தோடு இங்கே நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இங்கே சூரபதுமனை வதம் செய்கிறது எம்பெருமான் முருகப்பெருமான் இங்கே நம் கண்முன்னே என்ற முருகா கந்தா கதிர்வேலா கார்த்திகை முதல்வா என்ற அற்புத நாமத்தை சொல்லிக் கொண்டு கோவில் முன்னால் இருக்கக்கூடிய பக்த கோடிகள் கொஞ்சம் வழிவிட்டு நின்றால் நன்றாக இருக்கும். எல்லோரும் முருகப்பெருமானை காண வேண்டும். முருகப்பெருமான் நம் எல்லோரையும் கண்டிப்பாக காப்பார். முண்டியடித்து செல்ல வேண்டாம். எப்போதுமே எளியவர்களை நோக்கி ஓடி வரக்கூடியவன் முருகன். ஆம், அந்த முருகப்பெருமானுடைய வேலும் அப்படிப்பட்டதுதான். அதாவது முருகனுடைய அடியவர்கள் யாராவது ஒருவர் சென்று கொண்டிருக்கும் போது அவருடைய முன்னிருந்தோ இருந்தோ இடதுபுறம் இருந்தோ வலதுபுறம் இருந்தோ ஏதாவது துன்பங்கள் இரவிலோ பகலிலோ வந்தாலும் முருகனுடைய வேலானது பாதுகாப்பாக நம் உடனே வந்து நம்மை காத்து நின்று கொள்கிறார்.
கோயில மேற்கு பகுதியில் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
உள்ள தள்ளி போங்க. மேற்கு பகுதியில் நிக்கிறவங்க கொஞ்சம் உள்ள தள்ளி போங்க. அங்கிருந்து சப்பரம் வரணும். கிழக்கு பகுதியில் நிக்க கொஞ்சம் முன்ன போங்க. கொஞ்சம் இடம் இருக்கு பாருங்க, கொஞ்சம் பின்னாடி போகலாம். இல்ல கொஞ்சம் பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க. உங்களோட உடைமைகளெல்லாம் பாதுகாப்பா பார்த்துக்கோங்க.
முருகப்பெருமானுடைய சப்பரமானது
சிறுவர் சிறுமியோட கையில பிடிச்சி வச்சுக்கோங்க. பாதுகாப்பா நின்னுங்க. கொஞ்சம் உள்ள போய் நின்னுங்க.
கோவிலின் முன்னால்
கொஞ்சம் உள்ள போங்க.
வந்து
கொஞ்சம் உள்ள போங்க, கொஞ்சம் உள்ள நீங்க போங்க, கொஞ்சம் உள்ள நீங்க போங்க.
கொண்டிருக்கிறாரே.
கொஞ்சம் கிழக்கு போங்க,
கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் மேல போங்க தம்பி. போட்டோம்.
முருகப்பெருமானுடைய அந்த சப்பர பவனி இப்போது முருகப்பெருமான் நம்மளை காண்பதற்காக ஓடி ஆடி பாடி வருகிறார்.
கிழக்கு பக்கம் சப்பரம் வந்துட்டு இருக்கு பாருங்க, கொஞ்சம் தள்ளி தெற்கு பக்கம் வரைக்கும் வர கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
அவர் சின்ன முருகன் என்றாலும் தேவர்களை கொடுக்கக்கூடிய அந்த அருளையும் அன்பையும் வாரி கொடுக்கக்கூடியவர்.
எல்லாரும் முருகப்பெருமானை பார்க்கலாம், தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
ஆணவத்தோடு தெரிகின்ற இங்கே சிங்கமுகாசூரன் சூரர்களை வதம் செய்து சூரபதுமனையும் வதம் செய்து நமக்கு திருவிடையே வா வா என்று கேலி செய்து எப்போது இழுத்துக் கொண்டு எவ்வளவு இழுத்துச் செல்லாமல் ஒரு அற்புத காட்சியை காண கோவிலின் முன்னால் ஆன பங்கோடு சென்ற முருகன் முருகப்பெருமான் அவதரித்துள்ளார். அவனுடைய அவதாரமும் ஆணவத்தை எரிப்பதற்காக அன்பை அருளை அளிக்கக்கூடிய அந்த சுடர் வடிவான அந்த வேல் பொருந்திய முகம், அவனுடைய பனிரெண்டு கரங்கள், ஆறு முகங்கள்.
சூரசம்ஹார விழா வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. வான வேடிக்கையுடன் பக்தர்கள் தங்களுடைய உடைமையை பத்திரமாக பாதுகாத்துக் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது மெதுவாக செல்லுங்கள். காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் தங்களுடைய உடைமையை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள்.
அற்புதமான ஒரு காட்சி. எம்பெருமானுடைய அரோகரா முழக்கத்தோடு இங்கே பக்தர்கள் மிக அற்புதமான அந்த காட்சியினை கண்டு சூரனுடைய வதத்தை.
பத்திரமா பாத்துக்கங்க.
அந்த முக்கில நிக்காங்க, தள்ளிப்போங்க. முக்கு கிட்ட தள்ளிப்போங்க.
ஓரமா நில்லுங்க. நீங்க அங்கிட்டு போங்க. வந்த ஆளு கூட அங்கிட்டு போங்க. வரக்கூடிய ஆளு கூட அங்கிட்டு போங்க.